அன்பர்களுக்கு வணக்கம். புலால் உண்பது சரியா தவறா? கலியுகத்தில் வாழும் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் மாமிசம் உண்பது சரி என்று நம்புகின்றனர். அல்லது மாமிசம் உண்பது இயற்கை சமநிலையை பேண உதவுகின்றது என்று அதை நியாயப்படுத்துகின்றார்கள். கொன்றிடப் பாவம் தின்றிடத் தீரும் என்று வாசகம் பேசுகின்றார்கள். உண்மையில் இந்த மாயைக்குள் இருந்து தெளிவு பெற வழி உண்டா எனில் நிச்சயம் உண்டு. வாயில்லா ஜீவன்களை கொன்று தின்பது பாவம் என்று புராணங்களின் மூலம் அறிய முடிகின்றது. உலகில் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களும் சமமானவை ஆகும். இறைவன் மனிதனுக்கு பகுத்தறிவை கொடுத்தது உயிர்களை அன்பாக பேணுவதற்காகும். மாமிசம் உண்ணும் மனிதனின் பிரார்த்தனையை இறைவன் ஏற்பதில்லை. பிற உயிர்களை கொன்று தின்பவர்களுக்கு நரகத்தில் கும்பிபாகம் எனும் தண்டனை வழங்கப்படுகின்றது என்றும் இதில் அவர்களை எண்ணெய் கொப்பரையில் வாட்டி எடுக்கப்படுகிறது என்றும் கூறுகிறது புராணம். சிந்தித்து பாருங்கள், எந்தளவு முக்கியமான விடயமாக இருந்தாலும் உங்கள் உடலின் சிறு தசை பகுதியையேனும் எதற்காக வேணும் தருவீர்களா? உங்களைப் போல் தானே மற்ற உயிர்களும். வாயில் வாய் பேச முடியாத உயிர்களை கொன்று தின்பது பாவமல்லவா? மேலும் மாமிசம் உண்பதால் நோய்களும் பரவுகின்றன. அது மட்டுமன்றி மாமிசம் உண்பவர்களுக்கு இராட்சத குணமும் தாவர உணவு உண்பவர்களுக்கு சாத்வீக குணமும் உண்டாகிறது என்றும் கூறப்படுகின்றது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் திருவள்ளுவரும் புலால் மறுத்தல் பற்றி கூறியுள்ளார். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். இதனையே டென்மார்க் ஸ்ரீ அபிராமி உபாசகி அம்மையாரும் வலியுறுத்துகின்றார். நன்றி.